எடுத்த உடனே ஒரு பன் சின்ன தாயே தந்த அந்த அடி ரகமா தட்டு சங்கு சக்கு சஜக்கு சட்டு குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்கென்னு போகும் போன் சுந்தரி கண்ணால் ஒன்று போனையாற்றிலே ஈர காற்றிலே குடியா குடியா கொஞ்சம் அப்ப முறை சாதிரு தான் தென் பாண்டி வீதியிலே வீதியில் இந்த பா இங்க போய் பாருங்க ஒரு மேதை பீத்தவன் பால்மரியட்டு மோசாட்டு எல்லாம் சொல்லுவாங்க கொண்டு வந்து ஊர் படத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் பின்னணி இசை வாசின்னு சொல்லுங்க தெரிஞ்சிடையா என்னதான் எஸ் ஏசி அவர்கள் அவன் அறிமுகப்படுத்தலான் தம்பி விஜய தன்னுடைய தனித்த ஆற்றலால் அவன் இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காருன்னா ஒரு சிறந்த படைப்பு இது இல்லை என்னுடைய தங்கர் குறிப்பிட்டது மாதிரி பெரிய எங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல நாங்கள் அவருடைய பெரிய அன்பு பிள்ளைகளாக இருந்தும் நான்லாம் முதல் படத்திலே அவரோட இணைந்து வேலை செய்யணும்னு நினச்சேன் அந்த வாய்ப்பை பெற முடியல தங்கர் கூட அலைகிலலாம் வேலை செஞ்சிட்டார் ஏன்னா முதல் படத்திலே தம்பி சிவபிரகாஷுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது பெருசு எங்கள் அப்பா இளையராஜா அவர்களோட பணியாற்றுறது அவர் இசைஞானி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப குறைவு இது ஏன் அவர் இசை ஞானியாக இருக்கணும் அறிவு என்பது அறிவது ஞானம் என்பது உணர்வது இசையை அறிய முடியாது உணரணும் அதனால் அவர் இசை ஞானி என்று கருணாநிதி அவர்கள் வச்சு அழைச்சதுனால அது இசை ஞானின்னு வந்துட்டுது அதையும் தாண்டி அவரை சொல்லணும்னா அவர் இசை இறைவன் இசையை அமைப்பது இசையமைப்பாளர் இசையை அருள்வது ஒரு இறைவன் கிட்ட போய் என்ன வேணாலும் கேட்பான் பாருங்க இந்த தேர்வில் நான் வெற்றி பெற்றனும் எனக்கு அதிக மதிப்பெண்களை கொடுத்துரு எனக்கு காலுக்கு நல்ல சுத்த கொடுத்துரு எனக்கு நிறைய மூளை கொடுத்துரு எல்லாம் என்ன கேட்டாலும் நினைக்கிறான் பாருங்க அப்படி கொடுக்கும்னு நம்பிக்கை உள்ள ஒன் ஒன்றுக்கு பேர் இறை வச்சோம் நீ என்ன வேணாலும் கேளுங்க தந்துடும் இங்க கிராமத்தில் இப்படி ஒரு பாட்டு போடுவார் நீங்க வேணா பாருங்க உலகத்துல இப்படி ஒரு இப்படி ஒரு இசை இசை அறிவு கொண்ட இசை ஆற்றல் கொண்ட ஒரு ஒரு மேதை பா பீத்தவன் பால்மரியும் மோசாட்டு எல்லாம் சொல்லுவாங்க கொண்டு வந்து எங்கள் ஊர் படத்துக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் பின்னணி இசை வாசின்னு சொல்லுங்க தெரிஞ்சிடும் யாரும் பெரிய மேதை என்ன முத்துராஜ் போட்டு வாசிக்க சொல்லுங்க தளபதினு ஒரு படத்தை எடுத்துக்கிருங்க ஒரே இசையமைப்பாளர் ஒரு மியூசிக் கம்போசர் ஒரு கம்போசர் ஒரு இசையமைப்பாளர் ஒருவரே இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு இந்த பாடல்களை உருவாக்கியிருக்காருன்னு யாராவது ஒத்துக்கிட்டா சொல்லுவாங்க எடுத்த உடனே ஒரு பாட்டு சின்ன தந்த அந்த பாட்டு போகும் கொஞ்ச நேரம் அடி ரகமாக கையை தட்டு சங்கு சக்கு சக்கு சக்குன்னு போகும் அதுல அதுல வந்து தேவரத்துல இருந்து ஒரு வித போடுவாரு கும்பிட்டு குரு ஒரு போடுவா சோபன அறிமுகத்துக்கு ஒரு இதை போடுவாரு திருப்பி காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டுக்குன்னு ஒண்ணு போகும் திருநி சுந்தரி கண்ணால் ஒன்று போடு யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே குடியா குடியா வா வா ஏ பித்தவான் வா மோசாட்டு வா பால் மாறிட்டு வா போடாப்பே ஏழு பாட்டு போட்டு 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 விடாப்பா யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடுதான் பேடட இவர்தான் சங்கு சக்கு ச ஜக்கு ஜக்கு அதான் அவர் தான் கம்போ சார் காட்டுக்குயிலு மனசுக்குள்ளே பாட்டு அதான் கம்போ சார் திருப்பி ஒருத்தர் சுந்தரி தன்னால் ஒரு அது எல்லாம் ஒரே ஆளுன்னு சொல்லி எவனால உலகத்தில் நம்பிட்டானே என்னை அது எங்கால தான் முடியும் இப்ப டோனி சிறந்த ஆட்டக்காரர் தான் ஆனால் அவருக்கு சென்னை சேப்பாக்கம் மைதானம் தான் சரியாக இருக்கும் மற்ற இடத்துல சரியா ஆட மாட்டார் அப்படிலாம் இல்லை எங்கால எந்த திடல்ல விட்டாலும் அடிப்பார் நீ இது ஹோம் பா இது ஹோம் கிரவுண்ட் எங்க அப்பாவுக்கு எல்லா கிரவுண்டும் ஹோம் கிரவுண்டு தான் நீ எடு நீ ஏதாவது நாயகன் படத்தை திருப்பி நான் சொல்றேன் சீமா சொன்னதுக்காக ஒரு விரைபான் எடுத்த உடனே ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா தொழிற்சங்கத்தில் பாரு கொண்டு வாங்க இங்க இருந்து இங்கிருந்து கருவிக்குள்ள இருந்து இங்கிருந்து ஓடுவான் ஒரு சின்ன பையன் ஓடும்போது போது தூத்துக்குடியிலிருந்து ஓடும்போது அப்படி தென்பாண்டி சீமையிலே வந்தவனே யாரடிச்சார் அந்த பாட்டுக்கு தாளம் இல்ல வெறும் புல்லாங்குழல் தாரரீ அப்படியே போய் பொழுது அடஞ்சிடும் பொழுதுபடியும் மும்பைல படுத்துக்கிடப்பான் ஏ இது இது இதெல்லாம் எங்க அப்பாட்ட சொன்ன வச்சுக்கிட்டே நீ எதையுமே மறக்க மாட்டேங்கிறாய்டா அது பா மறக்கிறதுக்கா பாக்குறது இது ஒரு இசையா இல்லை அண்ணன் கமலாசன் வந்து இந்த பிள்ளைகள்லாம் அப்படி ஒரு கொசு வலைக்கு கீழே படுத்துக்கும் போது அப்படி தென் பாண்டி அது அண்ணன் குரல்ல வரும் அந்த கமல் அண்ணன் பாடும்போது அதுக்கு தாளம் போட்டுருப்பாப்ல நல்ல தாளம் தபேளா வாச்சு போவாப்புல இது அப்பப்ப வரும்போதெல்லாம் தபேளா போயிட்டே இருக்கும் கடைசி எங்க அண்ணன் செத்துருவாப்ல சுட்டுருவா அந்தவன் செத்து இப்படி விழுந்த உடனே அந்த கோட்டை சரிஞ்சிருச்சு அந்த பேரரசு இடிஞ்சிருச்சு அழிஞ்சிருச்சு ஒரு தென்பாண்டி சீமயிலே டம் முறை சதிருது இந்த உலகத்துல இப்படி ஒரு மீ விஷயம் பாலை காத்தான் உலகத்துல உலகத்துல இப்படி ஒரு விஷயம் பாழை அவர் ஒரு திரைக்கதையும் என்ன ஒரு திரைக்கதை எழுதுறான் வசன் எழுதுறான் அவர் தனியா உட்காந்து ஒன்னு எழுதிட்டு இருப்பாப்புல இப்ப நான் சொல்றது உங்களுக்கு இதை மணிரத்னம் ஐயா வந்து சொல்லி வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா இந்த இடத்துல தவேலா போடுங்க இந்த இடத்துல வெறும் புல்லாங்குழல்லே போங்க அங்க அவர் ஒரு இறந்துட்டார் அவ்வளவுதான் கோட்டையே சரிஞ்சு விழுந்துருச்சு அப்ப முர சாதிற தான் தென் பாண்டிச்சி மயிலே தங் தேரோடு வீதியிலே இந்த பார் இங்க போய் பாருங்க அவர் சொல்றதுக்கு என்ன இருக்கு எத்தாயிரம் பாட்டு ஓவுன்னு பிதம் இதுதான் எங்க இளையராஜா அதனால தான் இசை இறைவன் இசை அருள்வார் அருள்வார் இன்னைக்கு ஒரு என்ன நடக்குது அது பாட்டுக்கு மெட்ட அமைச்சிக்கிட்டு இருக்கும் அது ஆங்கிலத்துல கம்போசிங் நாலு மாசம் மூணு மாசம் ஆறு மாசம் இது வந்து வரும்போது வரும் எங்க தங்கருக்கு விஜித்துன்னு பேர் வந்த மாதிரி வரணும் ஒரு மெட்டு வரணும் இல்லையா அப்படி வரணும் ஆனா எங்க அளவுக்கு தெரியும்ல இருங்கங்க காலையில ஒரு பாடல் மாலையில ஒரு பாடல் பதிவு பண்ணி அனுப்பிடுவோம்ல இப்போ சின்ன தம்பி பாடல்லாம் எவ்வளோ எவ்வளவு புகழ் பெற்ற வெற்றி பாட்டு எவ்வளோ நேரத்தில் இசை அமைச்சிரு கம் மெட்ட அமைச்சிருப்பாரு நினைக்கிறேன் அரை மணி நேரம்தான் அரை மணி நேரம் தான் அடுத்தாள் இல்லை நான் தான் இருந்திருக்கேன் நான் எங்க அப்பா மணிவண்ணனுடைய இணை இயக்குனர் அவர்கிட்ட பெட்டி வச்சு நின்று இருந்தேன் நான் அவர் அவர் நின்றுக்கிட்டே இருந்தேன் அவர் கண்டுக்கல தம்பி அந்த அந்த இடத்துல இந்த பாட்டு ஒன்று பாடி பாடி காட்டில நில்லடா அது எப்படி வரும்னு சொல்றா அது சொல்றேன் ஐயாட்டா அப்படின்னு அது என்ன இவனை பாட சொல்றாரு நான் பெட்டியோட ரெண்டு பேரும் தான் போயிருக்கோம் அவர் சொல்ற என்னது யாரு என்னோட அப்பா அசோசியேட் நான் ப்ரொடக்ஷன் மேனேஜர் நினைச்சேன் அப்படியா சரி பெட்டி உட்கார் பாடு கேட்டு நான் ஒரு பாட்டு பாடு கண்ணில் ஏதோ மின்னல அடிச்ச அது எப்பட அந்த இடத்துக்கு சரியா அவர் நான் ஒன்னு போடுறேன் நான் போடுறேன் நான் போடுறேன் இந்த பாருங்க எல்லாம் நம்புங்க நம்புங்க ஏங்க என் குழதெய்வ வீரகாமாலி வீரகமாக ஆணையாக சொல்கிறேங்க இந்த பாருங்க இப்படி போடுற அப்படிங்க இப்படி போடுறாங்க இவ்வளோதாங்க இந்த கை இங்கே போயிருக்கு இங்கே போயிருக்கு கை இப்படி அமுக்காது மயில் இறகாலை மயில் இறகால வருடன்னு அப்படி இருக்கும் அப்படி மெது அப்படி வருடும் அப்படிங்க அந்த கட்டையை விரலை வச்சு கொஞ்சம் அப்படில கொஞ்சம் இப்படி வந்துட்டு சங்கிலிய போட்டு போட்டோம் தங்க கேளிக்கு சங்கிலி தான் போடணுமே இந்த படத்துல பூராமே தான் எழுதியிருக்காரு பாட்டு பூரா எழுதில முடியாது அப்படியே பாடி சரிதான் என்ன சூப்பராஸ் அப்படியே பாடுவாருங்க அந்த தண்டனாலதான் அது இளையராஜா இப்ப இப்போ இங்க பாருங்க மாலை நேர பூங்காத்து வீசும் அந்த மாந்தோப்பு ஒன்னோட உக்காந்து நாம் பேச அது வரைக்கும் நல்ல இடம் தான் அங்க ராமுக்கு போட்டுருவாங்க எப்படி எப்படி பாருங்க அவரை ரயிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களா ஒன்னு சோறு தண்ணி ஒண்ணு தான் எங்களை பெத்த தாய் பாடின தாளாட்டி எவனுக்கு நினைவு இருக்கு இந்த குடத்துல ஆனா முப்பது நாற்பது வருஷமா ஒரே ஆளோட தாளாட்டி சலிக்கல சலிக்கல இன்னைக்கும் சலிக்கல இவன் தம்பி இந்த மிஸ்கின் ஒரு படம் எடுத்த இது ஒரு படம் அதுல என்னமோ தம்பி உதயநிதி ஒரு இதை வச்சுக்கிட்டு பாடுறாப்புல அதுல வந்து ஒன்னு நினைச்சு நினைச்சு உருகி போனே மெல்ல யாரா இருந்தாலே யாரா விட இன்னைக்கு இன்னைக்கு என்னை தீண்டும் காற்றின் விரலோ யாராவலோ தாலாட்டின் தாயின் குரலோ ஒன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா நஞ்ச உதச்சு உதச்சு பறந்து எங்கால பாருங்க விஜித்துக்கும் போடுவாரு விஜித்து பையன் இயக்கம் வந்தாலும் போடுவா அது வந்து வரம் எப்பவாவது அரிதுன்னு அரிதான அவதாரங்கள் எப்படி இலக்கிய உலகில் பாரதி வந்தாலும் அது மாதிரி இசை உலகில் எங்கள் அப்பா இளையராஜா அது ஒரு வரம் அதனால இசை இறைவனின் ஆசி பெற்ற ஒரு படம் இது அதனால இது ஒரு மாபெரும் வெற்றி அடையணும் நான் வந்து உளமாற வாழ்த்த வந்திருக்கேன் நான் வந்து இது என்ன எங்கள் விஜித்தோட படங்கிறதுனால தங்குற படம் எடுத்து ஏ பய வேலை இருக்கு எனக்குன்னு போயிருப்பேன் அதுதான் அது அவர் தெரியும் சிரமந்தான் இப்போ போய் மூணு நாள் ஆச்சு இப்படி சுற்றிட்டு தெரிஞ்சு காலையில் இன்னும் ஓடணும் அது ஆனாலும் இந்த இந்த விழாவும் இந்த நிகழ்வும் எனக்கு ரொம்ப முக்கியமானது எனக்கு ரொம்ப முக்கியமானது அது நான் வந்து அரவிந்து தான் எங்கள் அரவிந்து ஆ அவன் தான் இந்த வேலையை செய்ய ஆரம்பான்னு நினச்சேன் நான் நான் விஜித்து வந்திருக்கேன் எனக்கு நான் இவ்வளவு விஜித்திட்ட எதிர்பார்க்கல ஒரு முதிர்ந்த நடிகை எங்கள் அண்ணன் சந்திரசேகர் இருக்காங்க அவங்க வந்து அந்த பாலைவனச்சோலையில் போது அவ்வளவு இதாக இருக்கும் அந்த உரையாடலை வெளிப்படுத்துகிற ஆற்றல் அந்த இதெல்லாம் உடல் மொழியெல்லாம் ரொம்ப மென்மையாக அது அது மாதிரி நடிச்சிருக்கான் அது முதல் படம்னு சொல்ல முடியாத அளவுக்கு நடிச்சிருக்கான் விஜித்து பாராட்டுகள் அதில் ரொம்ப பெருமைக்குரிய ஒரு நிகழ்வு இதில் நீங்கள் விஜயத்தை பாராட்டுவது தங்கர் தங்கரை பாராட்டுவதும் தான் என்னை பாராட்டுவது தான் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பாராட்டுவதும் தான் இருந்தாலும் அது அவனுக்கு ஒரு தொடக்கம் தேவையானி அவர்கள் சொன்னது போல் உன்னுடைய தான் நீ வெல்லணும் அது முக்கியம் யாருக்குமே வந்து அந்த புகழுங்கிறது ஒரு முகவரி அட்டை போல பயன்படும் ஆனால் நீங்கள் நீங்க செய்கிற வேலையினுடைய ஆற்றலை பொறுத்தா நீங்க நிலைத்து இருக்க பொரியலா இல்லையாங்கிறது நிரூபிக்கப்படுது அண்ணன் சிவகுமாருடைய பிள்ளைகள் தம்பி சூர்யாவும் கார்த்திக்கு வந்தாங்கன்னா சிவகுமாரன் மகன்கள்ங்கிறது ஒரு அறிமுகத்துக்கு சரியா இருந்தது தனித்த தன் ஆற்றலால் நிரூபித்தாங்க அது மாதிரி தான் எங்கள் அப்பா என்னதான் எஸ் எசி அவர்கள் அவனை அறிமுகப்படுத்தலான்னு தம்பி விஜய் தன்னுடைய தனித்த ஆற்றலால் இன்னைக்கு இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காருன்னா உழைப்பு எப்படி பார்த்தாலும் உடன் பிறந்தார்களே வெற்றிக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு கடுமையான உழைப்பு அதை தவிர எல்லா வேதனைக்கும் ஒரே ஒரு மருந்து தான் சாதனை சாதனையை எப்படி தொட முடியும் வெற்றியின் மூலமா வெற்றியை எப்படி அடைய முடியும் கடுமையான உழைப்பின் மூலமா அதனால உழைப்பு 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 அதை தவிர ஒன்றும் கிடையாது அந்த பேரன்பும் பெருங்கோவத்துக்கே உங்க எல்லாருக்கும் இழிவு உதாரணம் சேகுவேரா சேகுவேரா உங்களுக்கு தெரியும் கீப விடுதலை புரட்சியாளர் பசியோடு இருந்தார்கள் மக்கள் உணவளித்தேன் மனிதாபிமானி என்றார்கள் அது அவனுடைய பேரன்பு ஏன் இவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்றேன் என்னை கம்யூனிஸ்ட் என்றார்கள் தான் அது மாதிரி அந்த உணவு ஏன் கிடைக்கவில்லை என்ற கேள்வி எழுப்பின கோபம் அது உணவு அளித்தது பெரும் பேரன்பு அவர்களுக்கு ஏன் உணவு கிடைக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியது பெருங்கோபம் அதுதான் இந்த சமூகத்தை பார்த்து இந்த படம் பல கேள்விகளை எழுப்புது எத்தனை காலத்துக்குடா இந்த சாதி சனியனை வச்சு எங்களை சாகடிப்பீங்கன்னு அன்பு கொண்ட நெஞ்சங்கள் கெஞ்சுது அதான் படம் தயவு செய்து படத்தை பார்த்து ஆதரவு கொடுங்க ஊடகவியலாளர்கள்லாம் ஐயா ரஜினிகாந்த் படம் வந்தால் எப்படி எழுதுவீழோ தம்பி விஜய் படம் வந்தாலும் எப்படி எழுதுவீழோ அது போல இது படம் புதியவர்களை வரவேற்கணும் அது இல்லைன்னா புதிதான ஒன்று எதுவும் வர வராது இப்ப என்ன எல்லாம் தேர்தலில் போட்டிடுறேன் யாரும் சொல்றது இல்ல கருத்து கருத்து கணிப்பில் கூட இந்த கட்சின்னு ஒன்று இருக்குது சீமான்னு ஒருத்தர் அவனும் போட்டி போட சொல்றது இல்ல அங்க இருக்குது ஒரு பெரிய தீண்டாமை இது இருக்க தீண்டாமை ஒழிக்க தம்பி எல்லாம் சேர்ந்து போராடுறாங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இவ்வளவு நேரம் இருந்து எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் ரொம்ப பெருமை அவர் தம்பி அப்பா கதிர் நான் ரொம்ப நெருக்கம் என்னுடைய தம்பி அவருடைய தந்தையாக இருந்தாங்க அவரும் நடிச்சுக்காரு அல்ல கெட்டவரை தான் நினச்சிருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாகும் சாதி கொஞ்சம் கொஞ்சமாக சாகும் சமூக மாறுதல்கள் வந்து கொண்டிருக்கு இன்னொரு தலைமுறை மாறி வருது அந்த மாற்றத்திற்காக நாம் எல்லோரும் காத்திருக்கிறோம் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி படம் வெற்றி என்னுடைய வாழ்த்துக்கள்